கிருஷ்ணர் கதையின் தொடர்ச்சியாக கருகு முனிவர் கிருஷ்ணரின் ஜாதகத்தை பார்த்து தந்தை வாசுதேவர் என்பதை புரிந்து கொண்டார். கர்க முனிவர் இதை நந்தகோபரிடம் தெரிவித்து விட்டார். நந்தகோபரே, இக்குழந்தை சாதாரண பிறவி அல்ல, அந்த விஷ்ணுவின் அம்சம். ஒரு பிறவியில் சிவப்பாக, இன்னொரு பிறவியில் மஞ்சளாகவும் இப்போது கருப்பாகவும் பிறந்திருக்கிறார். மனிதர்களுக்குள் நிறபேதம் இருக்கக்கூடாது என்பது அவரது எண்ணமாக இருக்கலாம். கிருஷ்ணர் தேவகியின் வயிற்றில் பிறந்தவர் என்று ஜாதகம் சொல்கிறது. உம் மனைவி யசோதைக்கு ஒரு பெண் குழந்தை தான் பிறந்திருக்கிறது. அவள் துர்க்கை என்னும் தெய்வமாக மாறிவிட்டார். பெற்ற பிள்ளையை தன்னுடையது இல்லை என்பதும் தனக்கு பிறந்த குழந்தை தெய்வமாகி விட்டது என்பதையும் அறிந்த பிறகு எந்த சலனத்தையும் அவர் காட்டவில்லை. மாறாக விஷ்ணுவே தன் மகனாய் வளர்வதில் மிகுந்த மகிழ்ச்சியை தான் அடைந்தார். பலராமரும் கிருஷ்ணரும் இப்போது தங்கள் பால்ய லீலையை துவங்கிவிட்டார்கள். கோபியரின் வீடுகளுக்குள் நுழைவார்கள். பசுக்கள் பால் பொங்கும் மடுவுடன் காட்சி தருவதை பார்த்து மகிழ்வார்கள். கன்றுகளை யாருக்கும் தெரியாமல் அவிழ்த்து விடுவார்கள். அவை மகிழ்ச்சியுடன் ஓடிச் சென்று தாயில் மடியில் சுரந்து இருந்திருக்கும் பாலை குடிக்கும். அது கண்டு கைகொட்டி ஆனந்தம் அடைவார்கள். பின்பு கோபியரின் வீட்டுக்குள் புகுந்து வெண்ணெயை திருடுவார்கள். அதை குரங்குகளுக்கு கொடுப்பார்கள். கோபியர் அவர்களின் புத்திசாலித்தனத்தை ரசிப்பார்கள். அதே நேரம் திருடுவது தவறு என கண்டிப்பார்கள். யசோதையிடம் ஒருத்தி சென்றார். அம்மா யசோதா, உன் மகன் என் வீட்டில் வெண்ணெயை திருட வருகிறான் என்று பானையை இருளில் ஒளித்து வைத்தேன். அவன் என்னடா வென்றால் தன் கழுத்தில் அணிந்திருக்கும் நகைகளின் ஒளியிலேயே அந்த பானையை கண்டுபிடித்து விடுகிறான். பானை காலியாகி விட்டது என்றாள். சரி சரி, அவன் கழுத்தில் அணிந்திருக்கும் நகையை நீ கழற்றி விடுகிறேன் என்றவள் கிருஷ்ணரை கண்டிப்பதற்காக கையை ஓங்கினார். பால் வழியும் முகத்துடன் அந்த சிங்கார கண்ணன் அவளை ஒரு அன்பு பார்வையை பார்க்கவே கை தானாகவே கீழே வந்துவிட்டது. வசுக்களில் ஒருவரான துரோணர், இவர் மகாபாரத துரோணர் அல்ல என்பவர் தாரா என்ற தன் மனைவியுடன் வசித்தார். அவர்களிடம் பிரம்மா நீங்கள் இருவரும் உலகத்தை விருத்தி செய்ய வேண்டும் என உத்தரவிட்டார். அப்போது அவர்கள், தந்தையே, நீங்கள் சொல்லும் உத்தரவின்படி நடக்கிறோம். எங்களுக்கு நீங்கள் ஒரு வரம் தர வேண்டும். மகாவிஷ்ணுவை நாங்கள் நேசிப்பது தங்களுக்கும் தெரிந்த ஒன்றுதான். அவர் குழந்தையாக இருந்தால் எப்படி இருப்பார், என்னென்ன சேட்டைகள் செய்வார் என்பதை நாங்கள் கண்குளிர காண வேண்டும். பிற்காலத்தில் அவரது இந்த சேட்டைகளை எல்லாம் படிப்போரும் கேட்போரும் பாவ விமோசனம் பெற வேண்டும் என்றார். அந்த பிறவியில் அப்படி நடக்காதென்றும் மகாவிஷ்ணு பூலோகத்தில் நடக்க அநியாயங்களை தடுத்து நிறுத்த மானிட ரூபத்தில் கிருஷ்ணாவதாரம் எடுக்கும் போது அந்த பாக்கியம் உங்களுக்கு கிடைக்கும் என்றும் சொன்னார் பிரம்மா. அதன்படி இப்பிறவியில் அந்த தம்பதியர் நந்தகோபர் யசோதையாக கோகுலத்தில் அவதரிக்க அவர்களிடத்தில் கிருஷ்ணன் தேவகியின் வயிற்றில் பிறந்து பால்ய பருவத்தை கழிக்க வந்திருக்கிறார். யசோதையின் வீட்டில் பல வேலைக்காரிகள் உண்டு. அதில் வீட்டு வேலைகளை செய்பவர்களுக்கு அன்று கடுமையான வேலை இருந்தது. எனவே வெண்ணெய் கடையும் பொறுப்பை யசோதை எடுத்துக்கொண்டார். அவள் மனமெல்லாம் கிருஷ்ணன் நிறைந்திருந்தான். கிருஷ்ணன் செய்யும் சேஷ்டைகள் பாடியபடியே அவனது நினைவில் மூழ்கி போனாள். அப்போது அவளை அறியாமல் அவளது மார்பில் பால் சுரந்தது. அந்நேரத்தில் கிருஷ்ணர் வந்தார். தாயிடம் வெண்ணெய் கடைவதை நிறுத்திவிட்டு தனக்கு பாலூட்ட வேண்டும் என்ற தன் ஆசையை குறிப்பால் தெரிவித்தார். இதை உணர்ந்த யசோதை கிருஷ்ணருக்கு பால் புகட்டினார். அந்த நேரத்தில் அவள் அடுப்பில் வைத்திருந்த பால் கொதித்து வழிய ஆரம்பிக்கவே குழந்தையை ஒதுக்கிவிட்டு அடுப்பை நோக்கி ஓடினாள் யசோதை. எனவே கிருஷ்ணருக்கு கோபம் வந்துவிட்டது. அவரது முகம் கோவை பழமாக சிவந்து விட்டது. ஒரு கல்லை எடுத்தார், எறிந்தார். அம்மா விட்டு சென்றிருந்த வெண்ணெய் தாலி உடைந்தது.
சிந்திய வெண்ணெய் ஒரு கை நிறைய அள்ளி கொண்டார். ஒரு தனி இடத்திற்கு போனார். தலைகுப்புற கவிழ்த்தப்பட்டிருந்த ஒரு உரலில் அமர்ந்து வெண்ணெய் தின்ன ஆரம்பித்து விட்டார். பசி பொறுக்க மாட்டார் போலும் நம் சின்ன கண்ணன். பகிர்ந்துண்ணும் குணம் அவரை விடுமா? அங்கே வந்த குரங்குகளுக்கும் கொடுத்தார். யசோதா பால் பானையை இறக்கி வைத்து விட்டு திரும்பினாள். பானை உடைந்திருந்தது. கிருஷ்ணன் தான் இதை செய்திருப்பான் என்பதை அவள் அறிவாள். அந்த பொல்லாதவனை தேடினாள். தூரத்தில் உரல் மீது அமர்ந்திருந்தான். அவனை பிடிக்க ஓடினான். அவன் அவளுக்கு போக்கு காட்டிவிட்டு அங்கங்கே மறைந்து கொண்டான். அவள் மீது கொண்ட அன்பு காரணமாக அவனே அவளது பிடியில் சிக்கிக் கொண்டான். மாயனே வசமாக சிக்கினாயா? வெண்ணையை எவ்வளவு சிரமப்பட்டு கடைந்த நீயோ அதை எவ்வளவு எளிதாக உடைத்து விட்டாய். உன்னை கட்டி போட்டால் தான் சரி வருவாய் போலும் என்றவள் கயிறை எடுத்தாள். அவனை இழுத்து வந்து கட்டி போட முயற்சித்தாள். கயிறு போதவில்லை. இன்னும் சில கயிறுகளை எடுத்து வந்து சேர்த்து கட்டினான். என்ன அதிசயம், எப்படி கட்டினால் கயிற்றின் நீளம் கூடவே இல்லையே. அவள் சோர்ந்து விட்டாள். இப்போது கிருஷ்ணர் அவள் மீது கிருபை வைத்தார். அவளது அன்புக்கு கட்டுப்பட்டவர். கயிறு நீளமானது. யசோதைக்கு ஆச்சரியமும் அதிர்ச்சியும். அந்த குறும்புக்காரரை கட்டி போட்டால் வேலையை பார்க்க போய்விட்டாள். அங்கே இரண்டு அர்ஜுனா மரங்கள் இருந்தன. கண்ணனை வணங்கி அது பேச ஆரம்பித்தன. பரந்தாமா, நாங்கள் நிதிகளுக்கு அதிபதியான குபேரனின் மக்களான நலகுவாரன் மணிக்கிரீவன். எங்களை நாரத மகரிஷி சபித்து விட்டார். எங்களின் இந்த ரூபத்தை மாற்றி சுயரூபம் தர வேண்டும் என வேண்டிக் கொண்டன அந்த மரங்கள். உலகத்து செல்வம் அனைத்தையும் குவித்து வைத்திருக்கும் குபேரனின் பிள்ளைகள் செய்த அட்டகாசம் கொஞ்சம் நஞ்சமல்ல. பணம் உள்ளவனிடம் மூன்று பழக்கங்கள் பிரதானமாக இருக்கும். மது, மாது, சூது ஆகியவை அவை. கிருஷ்ணர் ஏன் வசுதேவர் மகனாகவும் நந்தகுமாருக்கு பிள்ளையாகவும் வளர்றாருன்னா, விஷ்ணு பெருமான் ஒரு கட்டத்துல வந்து விஷ்ணு பெருமான் மேல பயங்கரமான பக்தி வசுக்கல்ல ஒருவரான துரோணர் வச்சிருந்திருக்காரு. துரோணர் பக்தியின் காரணமாக விஷ்ணு பெருமான் சொல்லியிருக்காரு, நான் மானிட பிறவி எடுத்து வரும்போது உன்னிட்ட நான் வளருவேன் அப்படிங்கிற மாதிரி. அதனாலதான் இப்ப வந்து ஒரு மானிட பிறவி எடுத்து இப்ப வளர்றதுக்காண்டி, அதுவும் அவருடைய குழந்தை தன்மை, விளையாட்டு இதெல்லாம் ரசிக்கணும் அப்படின்னு கேட்டதுனால தேவகிட்ட இருந்து பிறந்த இப்ப கிருஷ்ணர் வசுதேவர் மூலம் வந்து கோகுலத்துல வராரு. கோகுலத்துல இருக்கிற நந்தகோபருக்கும் யசோதைக்கும் மகனா இப்ப வளர்ந்துட்டு இருக்காரு. இப்ப நம்ம தொடர்ந்து அதை தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இன்னும் அடுத்தடுத்த வீடியோல வந்து அவருடைய சேட்டைகள் எல்லாம் இப்ப சொல்லியாச்சு. இன்னும் அடுத்தடுத்த வீடியோல இன்னும் அவர் சில கருத்துக்கள்லாம் சொல்ல போறாரு. அது இல்லாம இந்த வசுகள்ல ஒருத்தரான துரோணர் பிரம்மாட்ட சொல்லியிருக்காரு, அதாவது இந்த இதை படிப்பவருக்கு, அதை பிற்காலத்துல கிருஷ்ணருடைய சேட்டைகளை எல்லாம் படிப்போரும் கேட்போரும் பாவ விமர்சனம் பெறுவாங்க அப்படிங்கிற மாதிரியும் சொல்லியிருக்காரு. அதனால நீங்க தொடர்ந்து இந்த கிருஷ்ணர் வீடியோ நீங்க பார்த்துக்கிட்டே வாங்க. நம்ம செய்த பாவங்கள் அனைத்தையும் போக்கிடுவோம். நன்றி. Thank you for வாட்சிங். DTGSNL GGovindaraj Ayyappa YouTube channel பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு பிடிச்சவங்களுக்கெல்லாம் அந்த வீடியோவை அனுப்பி அவங்களையும் பார்க்க வச்சு பயனடைய வைங்க. Thank you for வாட்சிங். Thanks.